ஏங்குகிறேன்நீஎன்பக்கமில்லையே, உருகுகிறேன் உந்தன் ஏக்கம் தொல்லையே. ஏங்குகிறேன் நீ என் பக்கமில்லையே, உருகுகிறேன் உந்தன் ஏக்கம் தொல்லையே. ஒரு நாள் உன்னை நான் நினைத்தேன் சிரித்தேன், மறுநாள் உன்னை நான் நினைத்தேன் அழுதேன். ஏங்குகிறேன் நீ என் பக்கமில்லையே, உருகுகிறேன் உந்தன் ஏக்கம் தொல்லையே. உன் நெஞ்சினில் ஒரு முறை சாய்ந்து கொண்டால் மரணம் ஏதடா என் கண்ணா. உன்னை ஒரு முறை அணைத்து கொண்டால் சரணமாகுமே என் மன்னா. அன்பிலே உன்னை நான் மனதிலே சுமப்பேனே, இல்லையே என்னை நான் மண்ணிலே புதைப்பேனே. ஏங்குகிறேன் நீ என் பக்கமில்லையே, உருகுகிறேன் உந்தன் ஏக்கம் தொல்லையே. உன் குறும்பினில் என்னை சிலிர்க்க வைத்தாய், மனம் உருகிட என்னுள் நுழைந்து விட்டாய். குழந்தையாய் மடிமேல் சாய்ந்து கொண்டாய், இன்று குழந்தையாகினேன் உன் நினைவால். அன்பிலே உன்னை எண்ணி தவிப்பது தெரியாதா? ஒரு முறை ஒரே முறை என்னிடம் வருவாயா? ஏங்குகிறேன் நீ என் பக்கமில்லையே, உருகுகிறேன் உந்தன் ஏக்கம் தொல்லையே. ஒரு நாள் உன்னை நான் நினைத்தேன் சிரித்தேன், மறுநாள் உன்னை நான் நினைத்தேன் அழுதேன்.